உண்மையை சொல்கிறேங்க, நல்லா சொல்கிறேன், கேட்டுக்கங்க. இதுதான் உண்மை. நம்மளுடைய உடம்பை இறைவன் 100 வருஷம் தன்னைத்தானே பாதுகாத்து கொண்டு, the self protection சொல்லக்கூடிய தன்னைத்தானே 100 வருடங்கள் பாதுகாத்து கொண்டு காத்து கொண்டு வாழும் அளவுக்கான ஒரு தன்மையில் தான் படைத்திருக்கின்றான். நோய்கள் என்பது நாம் நமக்கு செய்கின்ற பல வகையான தவறுகளினால் நாம் ஏற்படுத்தி கொள்வது. நம் உடம்பை பாதுகாக்காமல் நாம் இருந்தால் நிச்சயமாக நமக்கு நோய்கள் வரத்தான் செய்யும். நமது உடலை நான் கவனமாக பார்க்க வேண்டியது நம்மளுடைய கடமை. எனவே தான் சொல்லுகின்றேன், நீங்கள் சாப்பிடும் பொருள் நல்ல பொருளா என்பதை பாருங்கள். நீங்கள் உங்கள் உடலிலே விழுங்கக்கூடிய உணவு நல்ல உணவாக இருந்தால் நிச்சயமாக அது உங்கள் உடம்பிற்கு நன்மையை பயக்கும். அது தவறான உணவாக இருந்தால் உங்கள் உடலில் நோயை உருவாக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனவே நீங்கள் சாப்பிடும் பொருளினால் தான் உங்களுக்கு நோய் வருகின்றதை ஒழிய, நீங்கள் செய்யும் தவறுகளினாலே நோய் வருகின்றதை ஒழிய, நீங்கள் தவறு செய்யாமல், நீங்கள் தவறான பொருட்களை உண்ணாமல் உங்களுக்கு நோய் வருமா என்றால் நிச்சயமாக வராது. உங்களுடைய உடம்பு கவனிக்கப்பட வேண்டியது உங்களால். உங்களுடைய உடம்பு எப்படிப்பட்டதென்றால், ஒரு கண்ணாடி பாத்திரத்தை உங்கள் கைகளிலே கொடுத்தால் அது எப்படி பத்திரமாக நீங்கள் வைத்திருப்பீர்களோ அதை போல இறைவன் படைத்து கொடுத்த இந்த உடம்பை கண்ணாடி போல் நினைத்து, ஒரு கண்ணாடி பாத்திரம் போல் நினைத்து நீங்கள் நிச்சயமாக பக்குவமாக வைத்து கொண்டால் உங்களுக்கே நன்றி. வைத்தியனுக்கு கொடுக்கும் காசை வாணிபனிடம் கொடு என்பார்கள். வைத்தியனுக்கு கொடுக்கும் காசை வாணிபனிடம் கொடு என்பார்கள். வாணிபன் என்றால் யார்? வைத்தியன் என்றால் உங்களுக்கு தெரியும். வாணிபன் என்றால் யார்? வியாபாரம் செய்யக்கூடியவன். என்ன வியாபாரம் செய்யக்கூடியவன்? உங்கள் ஊரிலே உங்கள் தெருவிலே பால் கொண்டு வருவார்கள், நெய் கொண்டு வருவார்கள், தேன் கொண்டு வருவார்கள், மோர் கொண்டு வருவார்கள், பழங்கள் கொண்டு வருவார்கள், கீரைகள் கொண்டு வருவார்கள். இவர்கள்தான் வணிகர்கள். வணிகனுக்கு கொடு என்றார்கள். வைத்தியனுக்கு கொடுக்கும் காசை வணிகனுக்கு கொடு என்றார்கள். எனவே நீங்கள் நல்ல பொருட்களாக, உண்மையான பொருள்களாக, நன்மை பயக்கக்கூடிய பொருள்களாக நீங்கள் வாங்கி உண்ணுங்கள். தயவு செய்து சாயம் பூசப்பட்ட கண்களுக்கு நன்கு கவர்ச்சிகரமான நோய்த்தன்மையை உருவாக்கக்கூடிய பொருட்களை தயவு செய்து உண்ணாமல் நீங்கள் காத்து கொள்ளுங்கள். நல்ல பொருட்கள் இறைவன் படைத்தது நிறைய இருக்கின்றது. நீங்கள் தேடி தேடி உட்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.